அந்த நார்ச்சந்தியே உறங்கிக் கொண்டிருந்தாலும் கந்தன் அண்ணன் இட்லி கடை மட்டும் விழித்திருந்தது. கடையின் பெயர் பலகையில் அன்னபூரணி இட்லி கடை என்று இருந்தாலும் ஊரே அதை கந்தன் அண்ணன் கடை என்றுதான் அழைத்தது. கந்தன் முப்பது வயது, கட்டுமஸ்தான தேகம், எப்போதும் நெற்றியில் ஒரு சிறு திருநீற்று கீற்று. ஆள் பார்ப்பதற்கு ஜிகர்தண்டா வில்லன் போல சீரியஸாக இருந்தாலும் அவன் அவிக்கும் இட்லிகள் மல்லிகைப்பூ போல மென்மையானவை. அவனது கார சட்னியின் சுவைக்கு பக்கத்து ஊரிலிருந்து கூட ஆட்கள் வருவார்கள். டே கருவா, அந்த மாவு டப்பா இங்க எடுடா, மணி அஞ்சாக போகுது, அந்த நூல்மெல் பஸ் வரதுக்குள்ள அஞ்சு அண்டா இட்லிய அவிச்சு வைக்கணும் என்று தன் உதவியாளனை அதட்டிக் கொண்டிருந்தான் கந்தன். கந்தனின் உலகம் இந்த இட்லி கடைதான். காலையில் ஆரம்பிக்கும் வியாபாரம் பதினோரு மணி வரை களைகட்டும். அவனுக்கு இந்த வேலையை தவிர வேறு எதுவும் தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை என்று நினைத்திருந்தான். சரியாக அதிகாலை ஐந்து மணி. ட்ரிங் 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 அந்த அலட்சியமான சைக்கிள் மணிச்சத்தம் கேட்டது. கந்தனின் முகம் தானாக சுருங்கியது. ஆனால் அவனது காதுகள் அந்த மணிச்சத்தத்திற்காகவே காத்திருந்தன என்பது அவனுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். வந்தாள் வள்ளி. அவள் பெயர் வள்ளி. ஆனால் கந்தன் மனதுக்குள் அவளை வாயாடி என்றுதான் அழைப்பான். ஊருக்கே பாலூற்றும் பால்காரி. அவளது பழைய லேடிபேர்ட் சைக்கிளின் பின்னால் இரண்டு பெரிய பால் கேன்களை கட்டிக்கொண்டு தெரு நாய்களுக்கே டாட்டா காட்டியபடி அவள் வரும் அழகே தனிதான். என்ன கந்தன் மாஸ்டரே, இன்னைக்கும் இட்லிய சுட போறியா, இல்ல மாவை வச்சு கோலம் போட போறியா? சைக்கிள ஸ்டாண்ட் போடும்போதே கிண்டலுடன் ஆரம்பித்தாள். கந்தன் அவளை முறைத்தான். முதல்ல கொண்டு வந்த பாலை ஒழுங்கா ஊத்து புள்ள, உன் பேச்ச கேட்டுச்சுன்னா இன்னைக்கு என் கஸ்டமர்லாம் காஃபிக்கு பதிலா சுடுதண்ணி தான் குடிக்கணும். வள்ளி கலகலவென சிரித்தாள். அந்த அதிகாலை சந்தில் அவளது சிரிப்புச் சத்தம் மட்டும் தனித்து கேட்டது. ஆமா, நீ குடுக்கற காசுக்கு பாலுக்கு பதிலா தண்ணிய ஊத்திட்டு வந்தாதான் கட்டுப்படியாகும். நேத்து வச்ச தேங்காய் சட்னி மாதிரி புளிச்சு போன மூஞ்சிய வச்சுக்கிட்டு என் பாலை மட்டும் குறை சொல்ல வந்துட்டான் பாரு என்றபடி ஒரு பெரிய சில்வர் தூக்கை எடுத்தாள். ஏய், என் சட்னிய பத்தி தப்பா பேசாத. இந்த சேலத்திலேயே என் கார சட்னிக்கு அடிமையாகாத ஆளே இல்ல தெரியுமா? கந்தன் பெருமையாக மாறுதட்டினான். பின்ன உங்க இட்லி அப்படி ஒரு மொக்க, அந்த சட்னிய ஊத்தி முழுங்குனாதான் உள்ள இறங்குது போல. வள்ளி கண்ணை சிமிட்டியபடி பாலை அளந்து ஊற்ற ஆரம்பித்தாள். இந்த காலை நேர கச்சேரி அவர்களுக்கு வாடிக்கை. கந்தன் அவளிடம் பால் வாங்குவது மட்டுமல்ல, தினமும் காலை பத்து இட்லி பார்சலும் வாங்குவான். அது அவன் வீட்டில் இருக்கும் அம்மாவுக்காக. வள்ளி அவனிடம் பாலுக்கான காசை வாங்குவதோடு அவனது இட்லியை குறை சொல்லாமல் சென்றதே இல்லை. சரி சரி, பேச்ச கொற, இன்னைக்கு இருபது லிட்டர் ஊத்து, வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போற சனம் ஜாஸ்தி வரும், கேசரி கிண்டணும் என்றான் கந்தன் ஒரு பெரிய பாத்திரத்தை அவள் முன் வைத்தபடி. ஓ, கேசரியா? என்ன விசேஷம்? உங்க கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறீங்களாக்கும்? அவள் மீண்டும் சீண்டினாள். கந்தனுக்கு லேசாக முகம் சிவந்தது. ஏன் கல்யாணத்தை பத்தி உனக்கு என்ன கவலை? நீ ஒழுங்கா பாலை ஊத்து, உன்னை நம்பி என் வியாபாரம் இருக்கு. என்னமோ நீங்க மட்டும்தான் என் பாலை வாங்குற மாதிரி பேசுறீங்க. இந்த ஏரியால முப்பது வீட்டுக்கு நான் தான் பால் ஊத்துறேன். என் பால் இல்லாம ஒரு டீ கடை கூட ஓடாது என்றாள் வள்ளி கர்வமாக.
ஆமா, நீ ஊத்துற பாலுல பாதி தண்ணி, அத குடிச்சுதான் இந்த ஏரியா ஆளுங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, கந்தன் முணுமுணுத்தான். என்ன சொன்னீங்க? வள்ளி இடுப்பில் கை வைத்தாள். ஒண்ணுமில்ல, காதுல பூ சுத்துறத விட்டுட்டு வேலைய பாரு என்றான் கந்தன். வள்ளி முறைத்துக் கொண்டே பாலை ஊற்றிக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. கந்தனின் உதவியாளன் கருவாயன் ஒரு பெரிய வெங்காய மூட்டையை தூக்கிக் கொண்டு வேகமாக வந்தான். அவன் கால் இடற அவன் கந்தன் மீத மோத கந்தன் நிலை தடுமாறி நேராக வள்ளியன் மீது சாய்ந்தான். ஐயையோ! அம்மா! இரண்டு சத்தமும் ஒன்றாக ஒலித்தது. வள்ளியன் கையிலிருந்த பெரிய பால் கேன் கவிழ்ந்து மொத்த பாலும் அத்தனையும் கந்தனின் கடையின் தரையில் வெள்ளையாக ஓடியது. ஒரு நிமிடம் அந்த இடத்தில் மரண அமைதி. இட்லி பானையின் விசில் சத்தம் மட்டும் ஸ் என்று சோகமாக ஒலித்தது. கந்தன் தன் மீது படிந்திருந்த பாலை பார்த்தான். வள்ளியை பார்த்தான். தரையில் ஆறாக ஓடும் பாலை பார்த்தான். அவன் கண்கள் சிவந்தன. ஐயையோ, போச்சே, மொத்த பாலும் போச்சே! வள்ளி பதறினாள். அவள் சேலை முழுவதும் பால். கந்தன் ஒரு ஆழமான பெருமூச்சை இழுத்துவிட்டான். அவன் முகம் இறுகியது. இருபது லிட்டர் பால், இருபது லிட்டர்! இன்றைக்கு என் வியாபாரத்தை மொத்தமா கெடுத்துக்கியே. வள்ளியன் முகம் வெளிரியது. நான் என்ன வேணும்னா பண்ண? உங்க ஆளு தள்ளி விட்டதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? சும்மா என் மேல பழிய போடாதீங்க. பின்ன என்ன, ஒழுங்கா நின்னு ஊத்த வேண்டியதுதானே? ஊத்துறப்ப என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? இடுப்ப ஒடிச்சு நெளிஞ்சு நின்னா இப்படிதான் ஆகும். இன்னைக்கு என் கஸ்டமருக்கு நான் என்ன பதில் சொல்றது? எங்க கடை பால்காரி பாலை கொட்டிட்டா, எல்லாரும் பிளாக் காஃபி குடிங்கன்னு சொல்லவா? கந்தன் கத்த ஆரம்பித்தான். வழக்கமாக வம்பு பேசும் வள்ளிக்கு இப்போது நிஜமாகவே கோபம் வந்துவிட்டது. ஏய் மாஸ்டர், வாய அளந்து பேசு. தள்ளிவிட்டது நீங்க, இடிச்சது உங்க ஆளு. பழிய மட்டும் ஏன் மேல போடுறியா? வேணும்னே கத்துற, பால் காசை கொடுக்காம ஏமாத்த பாக்குறியா? இந்த வார்த்தை கந்தனை சுட்டது. அவனது தன்மானம் சீண்டப்பட்டது. என்ன சொன்ன? நான் ஏமாத்துறனா? உழைச்சு சாப்பிடுறவன்டா என்று தன் கல்லாப்பெட்டியிலிருந்த பணத்தை ஒரு கத்தையாக எடுத்து அவள் முகத்திற்கு நேராக நீட்டினான். இந்தா, உன் இருபது லிட்டர் பாலுக்கும் இன்னும் பத்து லிட்டர் சேர்த்து வச்சுக்கோ. ஆனா ஒண்ணு மட்டும் கேட்டுக்கோ, இனிமே என் கடை பக்கம் நீ பாலோட வரக்கூடாது. என் கடையில இனிமே உன்கிட்ட பால் வாங்க மாட்டேன், போ. வள்ளி ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றாள். தினமும் அவர்கள் சண்டை போடுவார்கள். ஆனால் அதில் ஒரு செல்லம் இருக்கும். இது இது நிஜமான கோபம். அவள் கண்களில் லேசாக நீர் திறந்தது. அதை வேகமாக துடைத்துக் கொண்டாள். தன் சுயமரியாதை காயப்பட்டதை உணர்ந்தாள். ஓ, அப்படியா சங்கதி? சரி, பணத்தை கொடு என்றாள் குரலில் இறுக்கத்துடன். கந்தன் பணத்தை அவள் கையில் திணித்தான். வள்ளி பணத்தை வாங்கிக் கொண்டு தன் காலி கேன்களை சைக்கிளில் மாட்டினாள். ஒரு நிமிடம் கந்தனையே முறைத்து பார்த்தாள். நல்லா வருவீங்க மாஸ்டர், இட்லி மாதிரி உங்க மனசும் கல்லா இருக்கக்கூடாது. ஏன் பால் இல்லாம உங்க காஃபியும் கேசரியும் எப்படி இருக்குன்னு நானும் பாக்குறேன். உங்க கடையில வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். ட்ரிங் ட்ரிங் என்று மணியை ஆக்ரோஷமாக அடித்துக்கொண்டே சைக்கிளை மிதித்தாள். கந்தன் கோபமாக நின்றிருந்தாலும் அவள் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தான். தரையில் ஓடிய பாலை விட அவன் மனத்தான் இப்போது அதிகமாக சிதறிக் கிடந்தது.
அண்ண, இப்ப காப்பிக்கு என்னனே பண்றது? மணி ஆறாக போகுது என்று கருவாயன் பயந்து கொண்டே கேட்டான். கந்தன் எரிச்சலுடன் திரும்பினான். போய் நாலு பாக்கெட் பாலை வாங்கிட்டு வாடா, எரும மாட்டு பாலு, அவ வர்றதுக்குள்ள பேசி தொலைச்சிருக்கணும், எல்லாம் என் நேரம். அவன் கோபம் அவள் மீதா, தன் மீதா, இல்லை அந்த கருவாயன் மீதா என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நாளைய காலை பொழுது வள்ளியின் ட்ரிங் ட்ரிங் சத்தமும் அவளது வாயாடி பேச்சும் மிகவும் வெறுமையாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. சண்டை நடந்த அன்றைய காலை முதல் அடுத்த சில நாட்கள். வள்ளி கோபமாகச் சென்ற பிறகு கந்தன் தரையிலோடிய பாலை பார்த்து பெருமூச்சு விட்டான். டே கருவா, நிக்காதடா, ஓடு, ஓடிப்போய் கடையில நாலு பாக்கெட் பால் வாங்கிட்டு வா என்று விரட்டினான். கருவாயன் ஓடிச் சென்று கடையிலிருந்த ஏதோ ஒரு கம்பெனி பாக்கெட் பாலை வாங்கி வந்தான். கந்தன் அதை வாங்கி பார்த்தபோதே முகம் சுழித்தான். ச்சே, இதுல டீ போட்டா கூட உருப்படியா இருக்காது, என்னத்த கேசரி கிண்ட என்று முணுமுணுத்தபடியே பாலை காய்ச்சினான். அன்றைய வியாபாரம் ஆரம்பித்தது. என்னன்னே, காஃபி இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு, தண்ணியாட்டம். முதல் கஸ்டமர் முகம் சுழித்தார். கேசரி என்னன்னே, கலர் இருக்கு, ஆனா அந்த பழைய ருசிய காணோம், அடுத்தவர் கேட்டார். கந்தன் பற்களை கடித்தபடி சமாளித்தான். அது கொஞ்சம் பால் மாறிடுச்சுன்னு, நாளைக்கு சரியாயிடும். ஆனால் நாளையும் சரியாகவில்லை. பாக்கெட் பாலில் சுவை வரவில்லை. வள்ளியின் கெட்டியான சுத்தமான பசும்பாலை சாப்பிட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த நீர்த்த காப்பி பிடிக்கவில்லை. கந்தனின் இட்லியும் சட்னியும் வழக்கம் போல் சுவையாக இருந்தாலும் அந்த ஃபில்டர் காப்பியில்தான் அவனது வியாபாரத்தின் கிக் இருந்தது. இப்போது அது காணாமல் போயிருந்தது. வியாபாரம் மந்தமானது. எப்போதும் கலகலப்பாக இருக்கும் கடை இப்போது அமைதியானது. அண்ணே, எல்லாம் என்னாலதானே, கருவாயன் குற்ற உணர்ச்சியுடன் வந்து நின்றான். நீ ஒன்னும் வேணும்னே பண்ணலடா, ஆனா அவ அவ அப்படி பேசிக்கு போயிருக்க கூடாது. என் பால் இல்லாம உங்க வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறேன்னு சவால் விட்டுட்டு போறா, என் ரோஷத்தை சீண்டி பாக்குறா என்றான் கந்தன். மறுபுறம் வள்ளி சைக்கிளை மிதித்த வேகத்தில் அவள் வீடு வந்து சேர்ந்தாள். அவள் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. என்ன வள்ளி, இன்னைக்கே எல்லா பாலையும் ஊத்திட்டியா? அண்டா காலியாயிடுச்சா என்று கேட்டாள் அவளது அம்மா மங்கம்மா. வள்ளி நடந்ததை கூறவில்லை. ஒண்ணுமில்லம்மா, இன்னைக்கு பால் கம்மி. சரி சரி, அந்த கந்தன் கடை இட்லி பார்சல் எங்க, பசிக்குது என்றாள் மங்கம்மா. வள்ளிக்கு அப்போதுதான் உரைத்தது. தினமும் அம்மாவுக்காக வாங்கும் அந்த பத்து இட்லி பார்சலை அவள் வாங்கவில்லை. கோபத்தில் மறந்துவிட்டாள். அது இன்னைக்கு இட்லி காலியாயிடுச்சுமா, நான் உனக்கு தோசை சுட்டு தரேன் என்று சமாளித்தாள். மங்கம்மா மகளையே பார்த்தாள். என்னடி பொய் சொல்றியா? கந்தன் கடையில பதினோரு மணி வரைக்கும் இட்லி இருக்கும். என்னாச்சு, ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா?
ஆமா, அந்த ஆளு பெரிய இம்ச. அவன் கடை பக்கமே இனிமே நான் போக மாட்டேன். என் பாலை கொட்டிட்டு என் மேலேயே பழி போடுறான், பண திமிரு என்று ஆத்திரத்துடன் கூறினாள். மங்கம்மா சிரித்தாள். சரி விடு, சண்டை போடாத நாளா, நாளைக்கு சரியாயிடும். ஆனா அந்த மனுஷன் இட்லி மாதிரி ஒண்ணு ஊர்ல எவனுக்கும் வராதுடி. போமா, நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணு என்று சிணுங்கிக் கொண்டே உள்ளே சென்றாள் வள்ளி. அடுத்த நாள் காலை ஐந்து மணி. கந்தன் கடையை திறந்தான். அவன் காதுகள் இயல்பாகவே அந்த ட்ரிங் ட்ரிங் சைக்கிள் மணி சத்தத்திற்காக காத்திருந்தன. மணி ஐந்து ஐந்து, ஐந்து பத்து, ஐந்து பதினைந்து. சத்தம் வரவில்லை. அவன் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத வெறுமை. வரமாட்டா, அவ சொன்னா சொன்னதுதான், வாயாடி மட்டும் இல்ல, பிடிவாதக்காரியும் கூட. அதே நேரம் வள்ளி தன் சைக்கிளில் பால் கேன்களுடன் வந்து கொண்டிருந்தாள். அந்த நார்ச்சந்தியை நெருங்கும்போது அவள் சைக்கிளின் வேகம் தானாக குறைந்தது. அவள் கண்கள் கந்தன் கடையை தேடின. கந்தன் தலையை குனிந்தபடி இட்லி அவித்துக் கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் அவளுக்கு கோபம் மீண்டும் தலைக்கேறியது. பாரு, கொஞ்சம் கூட கவலையே இல்லாம இட்லிய சுட்டுக்கிட்டு இருக்கான். நான் இல்லாட்டா இவனுக்கு என்ன நஷ்டம்? இவனை விட பெரிய கஸ்டமர் எனக்கு கிடைக்க மாட்டாங்களா? அவள் தன் சைக்கிள் மணியை அவன் கடை வாசலை கடக்கும்போது மட்டும் வேண்டுமென்றே இன்னும் சத்தமாக அடித்தாள். ட்ரிங் சத்தம் கேட்டு கந்தன் நிமிர்ந்து பார்த்தான். வள்ளி அவனை முறைத்து பார்த்தபடியே தலையை வெட்டி கொண்டு சைக்கிளை வேகமாக மிதித்துச் சென்றாள். திமிரா பாரு என்று கந்தன் முணுமுணுத்தான். ஆனால் அவன் கண்கள் அவள் மறையும் வரை அவளையே பின்தொடர்ந்தன. மூன்று நாட்கள் கடந்தன. கந்தனின் கடை வியாபாரம் படுத்துவிட்டது. அவன் வேறு சில பால்காரர்களிடம் பேசி பார்த்தான். ஒருவன் வந்தான். ஆனால் அவன் கொண்டு வந்த பால் வள்ளியின் பாலை விட மோசமாக இருந்தது. அதில் முக்கால்வாசி தண்ணீர். ஏய், என்னையா இது? பால் ஊத்துறியா இல்ல கங்கையிலிருந்து தண்ணி கொண்டு வரியா என்று அவனிடம் கந்தன் சண்டை போட்டான். இவ்வளவுதான் மாஸ்டரே, கட்டுப்படியானா வாங்குங்க, இல்லாட்டா வள்ளிக்கிட்டையே போங்க, அவ மட்டும் பாலுக்குள்ள தேனா கலந்து ஊத்துறா என்று அந்த புதிய பால்காரன் திமிராக பேசினான். கந்தனுக்கு ஆத்திரம் வந்தது. போடா, உன் பாலும் வேணாம் ஒண்ணும் வேணாம் என்று அவனை விரட்டிவிட்டான். இப்போது கந்தனுக்கு பாலுக்கே வழியில்லை. காஃபி, டீ, கேசரி வியாபாரம் முற்றிலும் நின்றது. இட்லி, தோசை, சட்னி மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அது போதவில்லையே. மறுபுறம் வள்ளி. அவளால் அந்த நார்ச்சந்தியை கடக்கும்போது இயல்பாக இருக்க முடியவில்லை. தினமும் தவறாமல் வரும் இட்லி பார்சல் வராததால் அவளது அம்மா மங்கம்மா, என்னடி அந்த இட்லிக்கார மேல உனக்கு அப்படி என்ன கோவம், மனுஷன் பசியோட இருக்கனே, ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வரக்கூடாதா என்று நச்சரிக்க ஆரம்பித்தாள். அம்மா, அவன்கிட்ட நான் பால் வியாபாரம் மட்டும்தான் பண்றேன், இட்லி வாங்கணும்னா நீயே போய் வாங்கிக்கோ என்று எரிந்து விழுந்தாள் வள்ளி.
சரி, நானே போறேன். என் மகளுக்கு இல்லாத ரோஷம் எனக்கு எதுக்கு? அப்படியே அந்த பையன் ஏன் உங்ககிட்ட சண்டை போட்டான்னு கேட்டுட்டு வர்றேன். மங்கம்மா ஒரு பையுடன் கிளம்பினாள். ஐயையோ அம்மா நில்லு, வேணாம், நீ போன அசிங்கமாயிடும். அந்த ஆளு உன்னையும் ஏதாவது தப்பா பேசிடுவான். வள்ளி பதறினாள். அவன் என்ன பேசுறான்னு நானும் பாக்குறேன். என் மகள பத்தி தப்பா பேச அவனுக்கு என்ன தைரியம்? மங்கம்மா உறுதியாக கிளம்பினாள். அம்மா ப்ளீஸ்மா போகாத, வள்ளி கெஞ்சினாள். அப்போ நீயே போய் பேசி தொல, இல்லையா நான் போறேன், மங்கம்மா கராராக சொன்னாள். வள்ளிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கந்தனை போய் பார்ப்பதா, அவனிடம் இறங்கி போவதா, தன் சுயமரியாதையை விடுவதா, அல்லது அம்மாவை அனுப்பி மொத்த பிரச்சனையையும் பெரிதாக்குவதா? அவள் குழப்பத்தில் நின்றபோது மங்கம்மா சிரித்தாள். சரி சரி, அழாத, நான் போகல. ஆனா ஒண்ணு, நாளைக்கு காலையில அந்த இட்லி வாசனை என் மூக்குக்கு வரணும். இல்ல நான் கிளம்பிடுவேன், உன் இஷ்டம். வள்ளிக்கு இது பெரிய இக்கட்டாக போனது. ஒரு பக்கம் தன் கோபம், மறுபக்கம் அம்மாவின் இட்லி பாசம். இடையில் சிக்கிக் கொண்டு தவித்தாள் அந்த வாயாடி பால்காரி. அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து மணி. அடுத்த நாள் விடிந்தது. வள்ளிக்கு இரவு முழுவதும் உறக்கமில்லை. அம்மா மிரட்டுறாளே, அந்த இட்லிக்கார மூஞ்சியில எப்படி போய் முழிக்கிறது? நானா போய் பேசினா அவன் இன்னும் திமிரா பேச ஆரம்பிச்சுட்டா என்ன பண்றது? அவள் குழம்பினாள். ஆனா அம்மா பாவம், அந்த இட்லிக்கு அடிமையாகி கிடக்கு. சரி போவோம், நமக்காக இல்ல அம்மாவுக்காக பத்து இட்லிய வாங்கி மூஞ்சியில காச வீசிட்டு வந்துடுவோம் என்று முடிவெடுத்தாள். அவள் தன் சைக்கிளை தள்ளிக்கொண்டே சென்றாள். இன்று அவளது சைக்கிள் மணி சத்தமிடவில்லை. அதில் கட்டியிருந்த கேன்களில் பால் இருந்தது. ஆனால் அதை கந்தன் கடைக்கு கொண்டு செல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. முதல்ல பேசி பார்ப்போம், அவன் இறங்கி வந்தா பால் ஊத்தலாம். மறுபுறம் கந்தன். அவன் கடையை திறந்து விட்டான். ஆனால் இட்லி மாவில் கை வைக்க மனமில்லை. கடை வெறிச்சோடி இருந்தது. பாக்கெட் பால் தீர்ந்துவிட்டது. வாடிக்கையாளர்கள் வராததால் நஷ்டம் ஒரு புறம், அதைவிட பெரிய வெறுமை அவனை சூழ்ந்திருந்தது. ச்ச, என்ன மனுஷன்டானா! பிடிவாதத்துல என் தொழிலையே கெடுத்துக்கிட்டேன். அவ என்ன வேணுனேவா பால கொட்டுனா? தள்ளி விட்டது நம்ம கருவாயன். நான் அவள் மேல கத்திட்டேன். பாவம் அந்த பொண்ணு என்ன நினைக்கும்? அவனது மனசாட்சி குத்தியது. அதைவிட முக்கியமாக மங்கம்மா பாட்டி நினைப்பு வந்தது. பாவம் அந்த பாட்டி, மூணு நாளா நம்ம இட்லிய சாப்பிடாம இருந்திருக்கோம். அவங்களுக்காகவாவது நம்ம போயிருக்கணும். கந்தன் ஒரு முடிவுக்கு வந்தான். அடுப்பில் இருந்த முதல் பத்து இட்லியை ஒரு வாழை இலையில் பார்சல் கட்டினான். அதை ஒரு தூக்குச்சட்டியில் வைத்தான். டேய் கருவா, கடைய பாத்துக்கோ, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். எங்கண்ணே போறீங்க? அந்த வாயாடி வீட்டுக்கு தான். அவ அம்மா கிட்டையாவது இந்த இட்லிய கொடுத்துட்டு சண்டைய பேசி தீர்த்துட்டு வர்றேன் என்றபடி கந்தன் கடையை விட்டு கிளம்பினான். வள்ளி சைக்கிளை கள்ளிக்கொண்டு கடைக்கு செல்லும் வழியில் வந்து கொண்டிருந்தாள். கந்தன் இட்லி பார்சலுடன் அவள் வீட்டை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான். இரண்டு பேரும் அந்த நார்ச்சந்தியை அடைவதற்கு முந்தைய தெருமுனையில் சந்தித்தனர். ஒரு கணம் இருவரும் அப்படியே நின்றனர். அதிகாலை இருட்டில் தெருவிளக்கின் வெளிச்சத்தில் ஒருத்தியின் கையில் காலி சைக்கிள், ஒருத்தன் கையில் இட்லி பார்சல். வள்ளிதான் முதலில் பேச்சை ஆரம்பித்தாள். அவள் குரலில் கிண்டல் இருந்தாலும் ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்தது. என்ன மாஸ்டரே, கடைய விட்டுட்டு எங்க கிளம்பிட்டீங்க? வியாபாரம் படுத்துருச்சுன்னு ஊரை விட்டே ஓடி போறீங்களாக்கும். கந்தன் அவளையே பார்த்தான். அவன் முகம் இறுகியிருந்தது. ஆனால் கண்களில் கோபமில்லை. கையிலிருந்த தூக்குச்சட்டியை லேசாக உயர்த்தி காட்டினான். இல்ல, அம்மாவுக்கு, மங்கம்மா அம்மாவுக்கு. வள்ளிக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மாவுக்கா? ஆமா, அவங்களுக்கு என் இட்லி பிடிக்கும்ல. சரி, கோபம் என் மேல. பாவம், அவங்க என்ன பண்ணாங்க? அதான் குடுத்துட்டு போகலான்னு. கந்தன் வார்த்தைகளை மென்றான். அவள் எதிர்பார்த்த கந்தன் இவன் அல்ல. இவன் கர்வக்காரன், முரடன். ஆனால் இப்போது நிற்பதோ தன் அம்மாவுக்காக இட்லி கொண்டு வந்த ஒரு ஒரு நல்லவன். வள்ளியின் கோபம் முழுவதும் பனி போல உருகியது. அன்னைக்கு கொஞ்சம் கோவத்துல அதிகமா பேசிட்டேன். கந்தன் மெல்ல ஆரம்பித்தான். பால் கொட்டுனது கொட்டி போச்சு. அதுக்கு உன்னை பிடிச்சு தப்பா பேசிட்டேன். வச்சுக்கோ இந்த இட்லிய. அவன் பார்சலை நீட்டினான். வள்ளிக்கு அழுகை வந்துவிடும் போல இருந்தது. சமாளித்துக் கொண்டாள். பரவால்ல விடுங்க, நானும் தான் கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன். வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறேன்னு சவால் விட்டேன். என்ன, என் பால் இல்லாம உங்க காப்பி ரொம்ப மொக்கையா போச்சா என்று கண்ணை சிமிட்டினாள். கந்தனுக்கு இப்போதுதான் நிம்மதி வந்தது. அவள் பழைய வள்ளி ஆகிவிட்டாள். அவன் லேசாக சிரித்தான். ஆமா, எரும மாட்டு பாக்கெட் பாலை ஊத்தி என் கஸ்டமர்ல காப்பி மாஸ்டர் பட்டத்தை பிடுங்கிட்டாங்க. உன் பாலுல அப்படி என்னத்த கலந்து வச்சிருக்க? வசியமா? வசியம் பாலுல இல்ல மாஸ்டரே, என் பேச்சுல. வள்ளி கலகலவென சிரித்தாள். அந்த பேச்ச கேட்டதா நீங்க தினமும் என்கிட்ட வம்பு இழுப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? கந்தன் அவளை ஆச்சரியமாக பார்த்தான். அடிப்பாவி, கண்டுபிடிச்சிட்டியா? பின்ன சரி சரி, மணி ஆகுது, வியாபாரத்தை பாக்கணும். பாலை ஊத்தவா? ம், ஊத்து. இருபது லிட்டர். இருபது இல்ல, முப்பது லிட்டர் ஊத்துறேன். மூணு நாளா உங்க கஸ்டமர்லாம் பட்டினியா கிடப்பாங்க. இன்னைக்கு கேசரிய நல்லா தாராளமா கிண்டுங்க. காசு? காசு அப்புறம், முதல்ல கணக்கு தீர்க்கணும். என்ன கணக்கு? கந்தன் புரியாமல் கேட்டான். நேத்து கொட்டுன இருபது லிட்டர் பாலுக்கும் இன்னைக்கு நான் தர்ற முப்பது லிட்டர் பாலுக்கும் சேர்த்து டெய்லி பத்து இட்லி என் அம்மாவுக்கு ஃப்ரீயா கொடுத்துறணும், ஓகேவா? வள்ளி பேரம் பேசினாள். கந்தன் அவளையே சில நொடிகள் பார்த்தான். பத்து இட்லி தானே, சரி. ஆனா என் கண்டிஷன் என்ன தெரியுமா? என்ன? தினமும் காலையில வந்து மாஸ்டரே இட்லி கல்லு மாதிரி இருக்குன்னு என் கஸ்டமர் முன்னாடி சொல்லிட்டு போகணும். ஏன்? அப்பதான் எனக்கு ரோஷம் வந்து இட்லி இன்னும் பூ மாதிரி வரும். போங்க மாஸ்டரே, உங்க கிண்டலுக்கு அளவே இல்ல. இருவரும் சத்தமாக சிரித்தனர். அந்த அதிகாலை நேரத்து அமைதியை கிழித்து அவர்களுடைய சிரிப்பொலி மட்டும் சந்தோஷமாக ஒலித்தது. அடுத்த நாள் காலை ஐந்து மணி. கந்தன் இட்லி கடை. ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அந்த அலட்சியமாக ஆனால் இப்போது மிகவும் பிரியமான சைக்கிள் மணிச்சத்தம் கேட்டது. என்ன மாஸ்டரே, இன்னைக்கும் இட்லிய சுட போறியா? இல்ல, முதல்ல பாலை ஊத்த புள்ள. கந்தன் சிரிப்புடன் அவளை இடைமறித்தான். உன் பேச்ச கேட்டா என் கஸ்டமர் காபி குடிக்காம ஓடிடுவான். ஓடுனா ஓடட்டும், நீங்க தான் இருக்கீங்களே, புதுசா இட்லி பார்சல் எடுத்துட்டு என் வீட்டுக்கே வந்துடுவீங்களே. வள்ளி அவனை வம்புக்கு இழுத்தாள். கந்தன் முகம் சிவந்தான். ஏய் வாயமூடு, அதெல்லாம் வியாபார டெக்னிக். ஓ அப்படியா, சரி இந்தாங்க பால். வள்ளி பாலை ஊற்றினாள். கந்தன் இட்லி பார்சலை நீட்டினான்.
இருவரும் கைகளை குலுக்கக் கொள்ளாத குறையாக பொருட்களை மாற்றிக்கொண்டனர். சரி மாஸ்டரே, வர்றேன். இன்னைக்கு உங்க கார சட்னி வாசனை தெருமுனை வரைக்கும் தூக்கணும், சரியா? போ புள்ள போ. வள்ளி சைக்கிளை மிதித்துச் சென்றாள். கந்தன் அவள் போவதையே பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் கடையில் இப்போது சுவையான பாலின் மணம், சூடான கேசரியின் மணம், எல்லாவற்றையும் விட புதிதாக மலர்ந்த ஒரு காதலின் மணம் நிறைந்திருந்தது.